ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கைகளும் அமையும். நம்ம மட்டும் இல்லை, நம்ம சந்ததிகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும். அதே மாதிரி நம்ம குழந்தைகள் பண்ணுற பாவ புண்ணியங்கள் அவளோட பரம்பரை அந்த மாதிரி போய்க்கிட்டே இருக்கும் வரிசையாக. அதாவது இப்போ நம்ம தர்மங்கள் நிறைய பண்ணினோம்னு வச்சுக்கோங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி தர்மங்கள் நம்ம நிறையா பண்ணினோம்னாக்க நம்மளுக்கு தெரியாமலே நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகி வந்துடுவோம். அது நமக்கே தெரியாது, நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம அம்மா அப்பா பண்ணியிருக்கா, நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது நமக்கே ஆக்சுவலி தெரியாது. ஆனால் தர்மங்கள் கண்டிப்பான முறையில் நம்மளை காப்பாற்றும். அந்த மாதிரி தான் மகாபாரதத்தில் யுத்தம் நடக்கிறது இல்லையா? அப்போ வந்துட்டு கர்ணன் போர் புரிஞ்சுன்னு இருக்கான். அப்போ வந்துட்டு அந்த தேரோட சக்கரத்தை அவன் தூக்கின்னு இருக்கும் பொழுது கிருஷ்ண பகவான் சொல்கிறார் அர்ஜுனன்ட்ட, இப்போ விடு அம்ப அப்படிங்கிறார். அப்போ வந்துட்டு அவன் நிர்கதியாக இருக்கிறான், ஒன்றுமே இல்லாமல் அந்த வீலை, அந்த தேரோட சக்கரத்தை தூக்கின்னு இருக்கும்போது அம்பு எய்தி விடுறான். அப்படியே அவன் சுருண்டு விழுந்துடுறான் அங்கேயே. ஆனால் அப்போ கூட அவர் உயிர் போகலை. அப்போ கண்டினியூஸாக அம்பை விட்டுக்கிட்டே இருக்கான் இவரை அர்ஜுனன், இது பகவான் கிருஷ்ணன் சொல்லி விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ கூட ஒரு இது அடுத்தடுத்த அம்புகள் வந்து அவன் மாலையாக அவன் கழுத்தில் போய் விழுந்துக்கிட்டே இருக்கு, கிருஷ்ணா இவனுடைய கர்ணனுடைய கழுத்தில். அப்போ வந்துட்டு அவன் இந்த அர்ஜுனன் வந்துட்டு ஆச்சரியப்பட்டுக்கிறார், கிருஷ்ணா என்ன நடக்கிறது இங்கே, நான் விடுற அம்பு அத்தனையும் அவனுடைய கழுத்தில் மாலையாக போய் விழுந்துன்றக்கே கர்ணன் இன்னும் சாகலையே அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறார், அவன் பண்ணின தர்மம் அவனை காக்கின்றது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ என்ன பண்ணுறது, நான் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அந்தன வேஷம் போட்டுக்கிண்டு அந்த தேருக்கு பின்னாடி சுற்றி அப்படியே வந்து அவர்கிட்ட வந்துட்டு உயிர் இருக்கலாமா போகலாமாங்கிற நிலமையில அவர்கிட்ட வந்து நிற்கிறார். நான் நீங்கள் உங்கள்கிட்ட யாசகம் கேட்கலான்னு நான் வந்தேன்ப்பா, நீ இப்படி இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே, என் உயிர் கொஞ்ச நாளில் அநேகமாக போயிடும், ஆனால் நான் இந்த செகண்ட் வரைக்கும் இல்லைங்கிற வார்த்தையே நான் சொன்னது கிடையாது, அதனால் இப்போ என்கிட்ட என்ன இருக்கோ அதை நீ கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி கர்ணன் சொல்கிறார். எப்பேற்பட்ட ஒரு மகான் பத்தலாவர் அந்த மாதிரி சொல்கிறார். அப்போ வந்துட்டு நீ பண்ணின தர்மம் எல்லாத்தையும் நேக்கு தானமாக கொடு அப்படின்னு சொன்னோன்னா தந்தேன் அப்படின்னு சொல்கிறார். தந்தேன்னு சொன்னால் போகாது, அது நீர் வழியாக இப்போ வந்துட்டு தானம் கொடுக்கறது, நான் குழந்தையில தானம் கொடுக்குறேன். இப்போ கன்னிகா தானம் பண்ணும்போது தண்ணி அப்படி ஊற்றி தான் பண்ணுவா பத்தில, அந்த பஞ்சாத்திர உத்திரணியில். அந்த மாதிரி நீர் அதுக்கெல்லாம் தான் இது ஜாஸ்தி, டிரான்ஸ்மிஷன் பவர்னு சொல்லுவா பத்தில, அதெல்லாம் ஜாஸ்தி. ஸோ எனக்கு ஏதாலும் தண்ணி மாதிரி இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவனுடைய அம்புலேருந்து ஒரு அம்பை பிடுங்கி அதுலேருந்து குப்பு குப்புன்னு ரத்தமாக வருது. அதை எடுத்து அவருடைய கிருஷ்ண பகவானுடைய கையில் ஊற்றி இப்போ எல்லாத்தையும் நான் தந்தேன் அப்படின்னு சொல்லிடுறார். நீ வந்துட்டு இந்த அளவுக்கு எல்லாமே ஒரு வாக்கு கூட இல்லைன்னு சொல்லாமல் இத்தனை தர்மம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி உனக்கு கண்டிப்பாக மோட்சம்தான் அப்படின்னு சொன்னா, எனக்கு மோட்சம் கொடுக்க நீர் யார் அப்படின்னு அவன் கிருஷ்ணர் கர்ணன் கேட்குறான். இப்போ என்னை பார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே கிடைக்காத ஒரு விஸ்வரூப தரிசனத்தை அவ்வளோ அழகாக மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே அவனுக்கு காமிக்கிறார். எதனால இதெல்லாம் வந்தது அப்படின்னாக்கா அவன் பண்ணின தர்மம். தர்மத்துக்கு அத்தனை சக்தி இருக்குது. நம்ம உயிர் போகிற நிலைமையிலையும் நம்மளை காப்பாற்றுற அளவுக்கு சக்தி தர்மத்திற்கு உண்டு. அதுக்கப்புறமா திரும்பி அந்த மாதிரி கிருஷ்ண பகவான் வந்துட்டு அர்ஜுனன்ட்ட போய் இப்போ விடு அம்பை அப்படிங்கிற அம்பை எய்த உடனே அடுத்த செகண்ட் அவனுக்கு கர்ணனுக்கு பிராணம் போய்டுறது. ஸோ எதுக்கு நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, முடிஞ்ச வரைக்கும் என்ன முடியுமோ அதுக்காக நம்ம எல்லாத்தையும் விற்று இன்னொருத்தருக்கு கொடுன்னு நான் சொல்லலை. எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்குது. பட் நம்மள்ட்ட ஒரு 100 ரூபா இருந்ததுன்னா ஒரு 10 ரூபா ஒரு 5 ரூபா இன்னொருத்தருக்கு நம்ம இல்லைன்னு வரவாளுக்கு கொடுக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு நல்லது பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தர்மங்கள் பண்ணினோன்னாக்க கண்டிப்பான முறையில் நம்மளுடைய குழந்தைகள் அவளுடைய தலைமுறை அந்த தலைமுறை தலைமுறையாக நம்மளை அதை காப்பாற்றும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை மட்டும் எல்லாரும் பண்ணுங்க. சரியா?